Hello guys, welcome back. நான் உங்க விகே. பொங்கல் பரிசு ரூபாய் மூவாயிரம், மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அப்படின்னு சொல்லி ஜனவரிக்கு ஜாக்பாட் அறிவிப்பு வரப்போகுது. இது எந்த தேதியில வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மெகா அறிவிப்பு வெளியே இருக்கு. அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழகத்தில் விரைவில் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க உள்ள நிலையில் பொங்கல் பரிசு எப்போது வழங்கப்படும் என்று அமைச்சர் ஆர் காந்தி தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையில் மகளிர் உரிமை தொகை குறித்து முக்கிய தகவல் வந்து வெளியே இருக்கு. எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பதற்கு இன்னும் மூணு நாட்கள் மட்டுமே உள்ளன. இந்த சூழலில் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நடவடிக்கை எடுத்துட்டு வருது. கடந்த பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகை ஏதும் வழங்கப்படவில்லை. பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட உள்ளிட்டவை அடங்கிய பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த ஒரு ரொக்க பணமுமே கொடுக்கல. வெறும் மூணே மூணு பொருட்கள் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, இது மட்டும் தான் கொடுத்தாங்க. எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. இலவச வேஷ்டி சேலை மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் வரப்போகுது. இப்போ திமுக அரசு மீதான அதிருப்தி வந்து இப்போதைக்கு தமிழக மக்களிடையே என்ன நிலவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்நிலையில் வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரொக்கம் வழங்குவதற்கு அதிக வாய்ப்பு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வந்து தெரிவிச்சிருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில் சட்டமன்ற தேர்தல் கணக்கு இருப்பதை மறுப்பதற்கில்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பெரிதா எதிர்பார்க்கிறது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதனாலதான். ஓகேங்களா. இப்போ திமுக அரசு திமுக அரசு மக்கள் நலத்திட்டங்களால் பொதுமக்கள் பலரையும் பெரிதும் ஈர்த்திருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், செவிலியர்கள் போராட்டம் உள்ளிட்டவை ஆட்சி மீதான அதிருப்தியை வந்து ஏற்படுத்ததான் செய்கின்றன. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. இப்ப மெயினா நாம பார்க்க வேண்டியது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் பொங்கல் பரிசு பிளான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி இருக்க கடைசி நேர வியூகங்களை திமுக அரசு வகுக்கும். ஓகேங்களா. ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் இந்த பொங்கலுக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற திமுக முடிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வகையில் பொங்கல் பரிசு தொகை கட்டாயம் இடம்பெறுவதற்காக வேலைகளையும் கவனித்து வருகின்றன. முன்னதாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் இது அரசுக்கு மிகப்பெரிய செலவினத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த சூழலில் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கோட்டை வட்டாரங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மக்களை, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு சார்பில் மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி இருபது கோடி மக்களுக்கு கொடுக்கும்போது பெரிய நிதி நெருக்கடி ஏற்படும் அப்படிங்கிறதுனால மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட கடைசி வருடத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்களோட கடைசி ஆட்சி காலத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க திமுக அரசு.
அதே மாதிரி இப்போ மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த அமௌண்ட்டு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா கடந்த வருடம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு இருபதாம் தேதி அரசாணை எல்லாமே வெளியிட்டு இதுதான் பொங்கல் பரிசு, இவ்வளவுதான் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு இன்னைக்கு தேதி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிலுவையில வச்சிருக்காங்க. எந்த ஒரு அரசாணையுமே வெளியில்ல. டிசைட் பண்ணி மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இது எதனால அப்படின்னா அடுத்து மூணு மா மூணு முதல் நான்கு மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, அது ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால கொடுக்கலாமா வேணாமா, கொடுத்தா மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ஜனவரி பத்துக்குள்ள தமிழக அரசு நடவடிக்கை வந்து இந்த பொங்கலுக்கு எடுக்க போறாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனை உறுதி செய்யும் வகையில் அரசியல் விமர்ச விமர்சகர்களும் தொடர்ச்சியாக பேசி வருகின்றனர். இந்த ரொக்கம் மற்றும் பரிசு தொகுப்பு ஆகியவற்றை வழங்கும் பணிகள் வரும் ஜனவரி பத்தாம் தேதிக்குள் முடிவடைந்துவிடும் என்றும் தமிழக அரசின் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். அதாவது இந்த மாதிரி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னா ஃபைனலாக மூவாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனால் அஃபீஷியலாக அரசு தரப்புல எதுவுமே சொல்லலை. ஆனால் நிறைய விமர்சனம் வந்து போயிட்டு இருக்கு. கடைசி ஆட்சி இந்த இந்த அஞ்சு வருட ஆட்சி காலத்துல கடைசி வருடம் இதுதான். ஸோ என்ன பண்ண போறாங்க, அது அது போக எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஷன் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள இந்த டோக்கன் கொடுக்கறது, பொருட்கள் கொடுக்கறது, இது எல்லாமே ஃபைனல் பண்ணி மக்களிடையே, தமிழக மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு பொருட்கள் எல்லாமே போயே சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தால் அடுத்த சில நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியாகி உடனடியாக டோக்கன் விநியோகம் செய்யும் பணிகள் வீடு வீடாக சென்று நடைபெறும் என தெரிகிறது. அதாவது இமீடியட்டா அரசாணை வெளியிட்டு அதுக்கப்புறம் டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டா கொடுத்துருவாங்க. அது ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமா ஒவ்வொரு வீட்டுக்கும் இமீடியட்டா வரப்போகுது. ஸோ இந்த பொங்கல் பரிசு எல்லாமே இமீடியட்டா ரொம்பவே ஃபாஸ்டா நடக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நியாய விலை கடை ஊழியர்களோட தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு டோக்கனில் குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் நியாய விலை கடைகளுக்கு சென்று பொருட்கள் மற்றும் ரொக்கத்தொகையை வாங்கிக்கலாம். இது குறித்து நியாய விலை கடைகளில் விசாரித்தால் கரும்புலோடு இலவச வேட்டி சேலையிலோடு ஏற்றி அனுப்புவது தொடர்பாக ஆலோசனைகள் நடத்தி வருகின்றன. விரைவில் நியாய விலை கடைகளுக்கு பொருட்கள் வந்து சேரும். தமிழக அரசு தேதி அறிவித்ததும் விநியோகம் செய்யும் பணிகள் தொடங்கிவிடும் என்று கூறினார். அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன் மூணாம் தேதிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான டோக்கன் விநியோகம் அப்படிங்கிறத வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமா உங்க வீடு வீடா வந்து பாத்தீங்கன்னா டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. அது ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள், அதாவது ஜனவரி மூணுல இருந்து எட்டு ஒன்பது இந்த தேதி வரைக்கும் டோக்கன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வருடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா டோக்கன் முன்னாடியே வழங்கிட்டாங்க அப்படின்னா பத்தாம் தேதிக்குள்ள பொருளே கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிருக்காங்க. ஆனா அது பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இலவச வேஷ்டி சேலை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ரெடி பண்ணி அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கரும்பு லோடு வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் பண்ணி அதை வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு இப்போதைக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல ஏலக்காய், முந்திரி, வெல்லம் இது எல்லாமே கொடுக்கலாம் அப்படி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு வட்டாரங்கள் வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் கொடுக்கல அப்படின்னா ரெண்டு வருஷம் தொடர்ந்து அமௌண்ட் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி மக்களிடையே ஓட்டு வங்கி வந்து பெரிதும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மூவாயிரமாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தேதி வரைக்கும் அறிவிப்புகள் எதுவுமே வெளியிடாம இருக்காங்க. ஸோ இப்போ இன்னும் முக்கியமானது மகளிர் உரிமை தொகை வந்து எப்போது அப்படிங்கிறது தான். அதாவது புதுசாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் கடந்த டிசம்பர்ல வந்து புதுசாக மகளிருக்கு பதினேழு லட்சம் பேருக்கு மேலே வந்து புதிதாக மகளிருக்கு உரிமை தொகை வரதா வந்து டிசைட் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மகளிர் உரிமை தொகை கரெக்டாக பதினஞ்சாம் தேதி வரும். ஓகேங்களா? ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கான மகளிர் உரிமை தொகை பாஞ்சாம் தேதி அந்தந்த மாதம் உங்கள் அக்கௌண்ட்ல வரும். ஸோ கரெக்டாக அந்த டைம்ல வந்து இந்த பொங்கல் பரிசு வரப்போகுது. ஸோ அதனால என்ன பண்ண போறாங்க இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி ஆக்கில் வங்கியில் வரவு வைக்கப்படும். ஆனால் அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர உள்ளது. எனவே வீடுகளில் உரிய முன்னேற்பாடுகளை வந்து செய்ய வேண்டும். அதாவது செலவுகள் அதிகமாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு பதினைந்தாம் தேதிக்கு முன்னரே மகளிர் உரிமை தொகை விடுவிக்கப்படும் என்கின்றனர். அதாவது ஜனவரி ஒன்பது அல்லது பன்னெண்டாம் தேதி பெண்களுக்கு உரிமை தொகை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறுகின்றனர். அதாவது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு ஆல்ரெடி ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்க பாஞ்சாம் தேதி வரும். இந்த டிசம்பர்ல கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பெண்களுக்கு புதுசாக வந்து மகளிர் உரிமை தொகை வரப்போகுது. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மகளிர் உரிமை தொகை வந்துடும். ஏன் அப்படின்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால ரெகுலராக பாஞ்சாம் தேதி வரக்கூடிய மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு முன்னாடியே வந்துடும். அதிகபட்சம் பதினொன்றாம் தேதி இந்த முன்னாடி முதல் பத்து பதினோரு நாட்கள்ல வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்துடும். அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க அடுத்த ஐந்து நாட்கள்ல. ஸோ இப்படிதான் சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொக்கம் வந்து வழங்குறாங்க பொங்கலுக்கு அப்படிங்கிற சமயத்தில் ஒரு மூவாயிரம் ரூபாய் ஆவரேஜாக வழங்குறாங்க அப்படின்னா முதல் பத்து நாட்கள் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்துடும். அடுத்து பொங்கல் பரிசா மூவாயிரம் ரூபாய், மொத்தமாக நான்காயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியில் தமிழக அரசு சார்பில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மெயினானது என்ன அப்படின்னா அரசு தரப்புல இப்போதைக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இலவச வேஷ்டி சேலை வந்து ஃபைனலைஸ் பண்ணி அதையும் வந்து பொருட்கள் எல்லாமே அனுப்பிச்சிட்டாங்க, அதுவும் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ பொருட்கள் இன்னும் சேர்த்து வழங்கலாமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஏன் அப்படின்னா மூணு பொருட்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தயாராயிருக்கு. அதனால பொருட்களை வந்து வழங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரொக்கம் மட்டும் பயங்கர டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலைன்னா இது மூலமா எலெக்ஷன்ல என்ன எஃபெக்ட் ஆகும், போன வருஷமும் கொடுக்கல இந்த வருஷமும் கொடுக்காம இருந்தா எப்படி, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் நிதி நெருக்கடி வரும், அப்போ மூவாயிரமாவது கொடுக்கணும். ஸோ கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க, அதை விட ஐநூறு அதிகமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும், எவ்வளவு அமௌண்ட் கொடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி தீவிர டிஸ்கஷன்ல பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த வீடியோ பார்க்குறீங்களா நீங்கள், இன்னைக்கு தேதி வரைக்குமே எந்த ஒரு அறிவிப்புமே தமிழக அரசு வெளியிடாமல் இருக்காங்க. ஆனால் சோசியல் மீடியாஸில் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, அவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய நியூஸ் வருது. ஆனால் இப்போ வரைக்குமே தமிழக அரசு சார்பில் அரசாணை வெளியிட்டு இதுதான் இந்த பொங்கலுக்கு தரப்போகிறோம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஸோ திடீர்னு அறிவிப்பு வரப்போகுது, திடீர்னு அமௌண்ட் கொடுக்க போகிறாங்க, இல்லை அப்படின்னா அமௌண்ட்டே இல்லை இதுதான் பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ண மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி திடீர் அறிவிப்புகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது. வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கிடையாது. பொங்கலுக்கு வெறும் பொருட்கள் மட்டும்தான் திமுக அரசு சார்பில் கொடுக்க போகிறாங்க. ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் அப்புறம் ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.